இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மீனாவுக்கு வந்து மண்டபத்தை அலங்கரிப்பதற்கான ஆர்டர் ஒன்று வருகிறதா. இதன்படி ஆர்டர் கொடுத்தவர்கள் அங்கிருந்த மனோஜிடம் வந்து இந்த பொண்ணு தான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்ல, அவர் வழக்கமாகவே இந்த ஆர்டரை வந்து எடுப்பவர் சிந்தாமணி, அவர் தான் செய்வார் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் ஆர்டர் கொடுத்தவர்கள் மீனாவை தான் வேணும் என்று சொல்ல, அங்கே வந்த சிந்தாமணி அப்படி என்றால் இருவரும் வந்து கொட்டேஷன் கொடுக்கிறோம், நீங்கள் அதில் தேர்ந்தெடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதன்படி மீனா கொடுத்த கொட்டேஷனில் ஒரு லட்சம் ரூபாய் வருகிறதாம். ஆனால் சிந்தாமணி ஒரு பேப்பரில் வந்து மீனா கொடுக்கும் கொட்டேஷன்லேருந்து பாதி விலைக்கு ஆர்டர் எடுக்கிறேன் என்று எழுதி கொடுக்கிறார். இதனால் வந்து மீனாவின் ரேட் வந்து அதிகமாக இருக்கிறதா என்று சிந்தாமணியின் ஆர்டரை வந்து எடுக்கிறார்கள். மேலும் நீங்கள் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கீங்க, அதனால் சின்ன சின்ன ஆர்டர் எடுத்து பண்ணுங்க என்று சொல்லி அனுப்புகிறார். மீனா வந்து வெளியில் வரும்போது அங்கே வந்து வேலை செய்யும் பெண் சிந்தாமணி வந்து இளவு வீட்டையே வந்து வாங்கி விற்பவர், அவங்க கூட கவனமாக இருக்குமாறு வந்து எச்சரித்து அனுப்புகிறார். இதைத் தொடர்ந்து விஜயா மனோஜின் வேலை செய்வதற்காக சேலைகளை வந்து செலக்ட் பண்ண முடியாமல் ரோஹிணியை வந்து அழைத்து செலக்ட் பண்ணுகிறார். அதன் பின்பு மீனா மாலை கட்டி கொண்டிருக்க அங்கு வந்த விஜயா காலையில நேரத்துக்கு போகணும், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று திட்டுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.